நியாயம் தவறாத நகுலன். பாண்டுவும் மாத்ரியும் துரதிருஷ்டவசமாக உயிர் துறந்த பின்னர் பாண்டுவின் மனைவி குந்தி தேவி சிறுவர்களான பாண்டவர்கள் தர்மபுத்திரன், யுதிஷ்டிரன், பீமசேனன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய ஐவருடன் அஸ்தினாபுரத்துக்கு திரும்பி வந்தார். கணவனை இழந்து கடும் துயரத்துடன் நாட்களை கழித்தார் குந்தி தேவி. ஒரு நாள் தன் தங்கையின் குழந்தைகளை காண்பதற்காக மன்னர் சல்லியன் ஹஸ்தினாபுரம் வந்தார். சிறிது நேரம் குந்தி தேவியிடம் நலம் விசாரித்த பிறகு, அம்மா குந்தி தேவி, தாய் தந்தை இருவரையும் இழந்த நகுலனையும் சகாதேவனையும் கண்டு என் மனம் மிகவும் வருந்துகிறது. மூத்தவன் பட்டத்துக்குரியவன் என்ற முறையில் யுதிஷ்டிரன் மன்னனாகும் வாய்ப்பு இருக்கிறது. என் தங்கையை நான் மிகுந்த அன்புடன் வளர்த்தேன். அவள் மகன் நகுலனை என் நாட்டுக்கு இளவரசனாக ஆக்க விரும்புகிறேன். எனக்கு பிறகு மத்ரதேசத்துக்கு நகுலனே மன்னனாக வேண்டும் என்பது என் விருப்பம். அதுதான் என் தங்கைக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்றார் மன்னர் சல்லியன். மன்னர் சல்லியன் கூறியதை கேட்டுக்கொண்டிருந்த நகுலன், மாமா, பெரியவர்கள் நீங்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது இடையில் நான் குறுக்கிடுவதற்கு தயவு கூர்ந்து மன்னிக்க வேண்டும். நாங்கள் சகோதரர்கள் ஐவரும் உடலால் ஐவராக இருந்தாலும் உள்ளத்தால் ஒருவராகவே இருக்கிறோம். தந்தைக்கு நிகரான தர்மபுத்திரர் யுதிஷ்டிரர், பாசத்தை காட்டுவதில் இமயத்துக்கு நிகரான பீமண்ணா, அன்பின் திருவுருவமான அர்ஜுன அண்ணா ஆகிய தமையன்கள் மூவரையும் விட்டு பிரிந்து எங்களால் இருக்க முடியாது. மற்ற தேசத்துக்கு உங்களுடன் நானும் சகாதேவனும் வந்துவிட்டால் எங்கள் தமையன்களை நாங்கள் தினமும் எப்படி பார்க்க இயலும்? மேலும் உங்களுக்கு மகன்கள் இருக்கிறார்கள். எங்களின் சந்தோஷத்திற்காக உங்கள் மகன்களின் உரிமையை நாங்கள் பறிப்பது நியாயமாகுமா? தர்மம் நெறி தவறாதவர் பாண்டு. அவருடைய புத்திரனாகிய நான் நியாயம் தவறலாமா? நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கும் அன்புக்கு நாங்கள் என்றென்றும் கடமைப்பட்டவர்கள். மாமா, தயவு செய்து நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்றார். நகுலனின் வார்த்தைகளை கேட்ட மன்னர் சல்லியன், உங்கள் ஐவரின் நேசத்தையும் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடிக்கடி இந்த மாமாவை வந்து பார்த்தால் மனதுக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கும். நான் இப்பொழுது புறப்படுகிறேன். அம்மா குந்திதேவி, வருகிறேன் என்று கூறி விடைபெற்று கொண்டு தேரில் ஏறி மத்ர தேசம் நோக்கி புறப்பட்டார். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய பாண்டவரின் மாமா சல்லியன் காணொலி பாருங்கள். வணக்கம்.